சிங்கம் தன்னை பார்த்துதான் பயந்து ஓடுகிறதோ என சந்தேகித்தது. தன் பலத்தை தெரிந்து கொள்ள விரும்பிய கழுதை சேவலிடம் பேசியது.
நண்பனே, நானும் பலம் வாய்ந்த ஒரு விலங்குதானே?
அதில் என்ன சந்தேகம்? நான் எவ்வளவு நேரமாக உங்கள் முதுகில் பயணித்து வருகிறேன். உங்களுக்கு அது சிரமமாக இருக்கிறதா?
இல்லையே.
அப்படின்னா நீங்களும் ஒரு பலசாலிதானே?
தன் இருப்பிடத்தை அடைந்தவுடன் நானும் ஒரு பலசாலிதான் என்ற எண்ணம் கழுதையின் மனதில் துளிர்விட்டது. எனவே தான் சிங்கம் என்னை கண்டவுடன் ஓடுகிறதோ என நினைத்தது. அடுத்த முறையும் என்னை பார்த்து சிங்கம் ஓடினால் நான் சிங்கத்தை விட பலமிக்கவன் என உறுதி செய்து கொள்ளலாம் என நம்பியது. வேட்டையாடாமல் குகைக்கு வந்த சிங்கத்தின் மனதில் சேவலின் சப்தம் ஒலித்துக் கொண்டே இருந்தது. சிங்கத்தால் தூங்கவே முடியவில்லை. யானையின் நிலை நமக்கு வந்துவிட்டதே என வருந்தியது. மறுநாள் சிங்கம் நரியுடன் வேட்டைக்கு செல்ல வழியில் கழுதையின் மேலிருந்த சேவலை பார்த்தவுடன் சற்று விலகி ஓடியது. அதை கவனித்த கழுதை தன்னை பார்த்துதான் சிங்கம் பயந்து ஓடுகிறது என உறுதி செய்தது. தன் இருப்பிடத்தை அடைந்த கழுதை சிங்கத்துடன் மோத முடிவு செய்தது. சிங்கத்தை வீழ்த்திவிட்டால் இந்த காட்டின் அரசனாகிவிடலாம் என எண்ணியது. அந்த நினைப்பே அதற்கு மகிழ்ச்சியை தந்தது. அடுத்த நாள் வந்தது. கழுதை சேவலை காணாது சிங்கத்தை தாக்கும் எண்ணத்துடன் தனியாக காட்டினுள் சென்றது. அப்போது அங்கே வந்த சிங்கத்தை கண்ட கழுதை சிங்கத்தின் மேல் பாய்ந்தது. கோபத்துடனும் பசியுடனும் இருந்த சிங்கம் கழுதை மேல் பாய்ந்தது. நடப்பதை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தது நரி. ஒரு நொடியில் தன் கண் முன் நடந்ததை நம்ப முடியாமல் திகைத்த நரி மனதிற்குள் பேசியது.
கழுதைக்கு என்ன தைரியம் இருந்தால் சிங்கராஜாவின் மீது பாய்ந்து தாக்க துணியும்? நடந்ததை என்னால் நம்ப முடியவில்லையே. சிங்கத்தின் பலம் தெரியாத முட்டாளா கழுதை? சேவலின் சப்தம் கேட்டு அலர்ஜியால் ஒதுங்கிச் சென்ற சிங்கம் தனக்கு பயந்து ஓடுகிறது என நினைத்து விட்டானோ? இந்த அதிர்ச்சியிலிருந்து என்னால் மீள முடியவில்லையே. ஒரு சப்தத்தால் எவ்வளவு பிரச்சனை.
அளவுக்கு மீறிய சப்தம் மனதை பாதிக்கும் போல் தெரிகிறதே என நினைத்த நரி அமைதிதான் மனதிற்கு நல்லது என நம்பியது. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.